கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல நீங்க எழுந்த புத்தகத்தை நீங்க முடக்கி வீட்டுக்கு தனி சொத்தா வச்சுக்கிட்டேன் ஆதாரம் கட்டா அதுக்குள்ளதான் இருக்க எடுத்து வெளியிடுங்க அதை விடுங்க நீங்க தான் நீங்க தான் பேசுன அது தப்பு என்ன ஆமாங்க சொன்னீங்க ஆமா இப்ப என்ன செய்யலாம் சொன்னேன் சொன்னேன் அது தாத்தா இல்ல இப்ப தாவா என்ன பண்ணலாம் பெரிய ஆதாரமா எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பொய் பொய்னா இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள் அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் தமிழர்னு பேசுறதா இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்க ஒரு முரண் இருக்க தலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா செய்திகளை விரைவு செய்திகளாக தெரிந்து கொள்ள மறக்காம மெய்டிவிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க

ஐயா காப்பா ராவாணன் ஐயா இன்குலாப் போன்ற எண்ணற்ற எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் நீங்க அரசு ஏன் பெரியார்கிட்ட ஆதாரமாக எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பொய்யும் பொய்யா பாஜக பொய்யான தகவல் விளையாடுறாங்க பேசுவோம் நாங்க பாஜகவின் வீட்டின் தன்னுடைய பிறந்தநாள் நாள் செய்தியில என்னுடைய பிறந்த நாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலை இல்லை பார்ப்பனர்கள் மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள் முகமது இஸ்லாமியர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள்னா அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதான உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதான சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின் அப்ப எங்கே அந்த எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடியை தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரு உங்களுக்கு கீழானவ யாரு யாருன்னு சொல்லுவோம் அம்பேத்கர் மாதிரி இல்லை எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு பெருமக்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றது எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு எப்படி இருக்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு முகமது இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வைச்சதுக்கு சமமாயிருச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள்னு பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறது இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு கெதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யாரு திராவிடன் யாரு திராவிடன் அது எப்படி தமிழர் இல்லாத இங்கேயுமே ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்திருக்கான் வள்ளுவன் உலகம் புற கொண்டாடி இருக்கும் போது அந்த அது வந்து மலம் சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்தில் பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதை நீங்க கூப்பிங்க வாலுவன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டா பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிற பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே கொண்ட யாம் அறிந்த புலவரிலே போல் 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 வள்ளுவன் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை புரட்டு பொய் வைசி தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்க முட்டால் ஒண்ணுமே படிக்கல அவன் முட்டால் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் நீ யாரு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யாரு முதல்ல அவன் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறது அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்க சொல்லுங்க உலக உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமைக்கு எந்த மொழியில எழுதினீங்க இந்த கோட்பாடுகள் இந்த சனியன்ல தானே இந்த சனியன்ல தானே பேசினீங்க அப்ப எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதாரம் என்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு

எதிரிகள் சரி இஸ்லாமிய கிருத்தவன் யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாமிய கிருத்தவன் இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வியுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாத அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன்னா அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு எந்த இடத்துல எங்களுக்கு என் மொழியே இழிவு அது ஒரு சனியா விட்டு ஒளி உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப இந்த முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது

நீங்கள் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை பெரியாரு பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியும் பேசினாரு பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும் போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவள் பெரியாருக்கு கொள்கை இருந்தா இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லல பெரியார பேசுறவங்களுக்கு தான் இந்த பதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன வச்சிருங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டே வர நீ வர்றவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லலால் வைகுந்தரை தாண்டி

ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல தான் திராவிடம் திருட அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனாதான் தான் இருந்தேன் சந்திச்ச தான் தமிழ் அண்ணா யாரு தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல் என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கி விஸ்வநாத விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் அரைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும முத்துராமலிங்க தேவர் காமராஜர் காக்கன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தர் எங்க பாட்டன் வாவு சிதம்பரம் அவன்லாம் ஒண்ணுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்போ நீங்க ஒண்ணு கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறிஞர் இவர் வளர்க்கறிஞர் யாரு எங்க பாட்டன் வாகுசி ஒரு தரவன் நேர் நிற்கிறதுக்கு பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் அந்த எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் விட்டவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கிற செக்கை இழுத்தவன் செக் செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிலைபட்டு எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில் வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படிச்சவனுக்கு வேலை இல்லை பெரியாருக்கு எழுதுறாரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்கு சொல்றாங்க நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவ்வளவு பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிவாஷி கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரம் படிச்சு அவர் வீட்டுல வச்சிருக்கீங்க இதை போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆளு ஒண்ணும் இல்ல எனக்கிட்டே சிவாஷி கடிதம் எழுதனம்தான் அப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கியா எதுக்கு வச்சிருக்கியா எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வ விட நீங்க இங்க சிறந்த இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இந்த சொத்த அழிக்கா நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடின நீங்கள் அவன்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுனவன் போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணாசன் சொல்றாரு